மூலநூல்கள் அப்படி இப்படின்றதுல சில கான்ட்ரவர்சி வருது. சில பேர் இதை பற்றி நான் குப்பைன்னு சொன்னால் சில பேர் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் உண்மை அதுதான். கடகம் மட்டும் ஏன் உயர்வு அப்படிங்கிறத நம்முடைய jothidam enum deva ragasiyam ஏதோ ஒன்றில் எழுதியிருக்கிறேன். கடகம் மட்டும் ஏன் உயர்வு அப்படின்னு சொன்னால் ராசிகளில் சரராசிகள் வலிமையானவை. இப்போ இந்த கடக லக்கணத்தை பற்றி இந்த ஒரு சின்ன சப்ஜெக்ட் இது. இதில் இதை நான் எழுதுனதுனாலே நிறைய பேருக்கு தெரியும். ஆனாலும் இதை இதை சில இடங்களில் சொல்லித்தான் ஆகணும். இப்போ கடகத்திலிருந்து நம்ம மறுபடியும் நம்ம ராஜயோகத்தை ஆரம்பிக்க போகிறோம். கடகத்திலிருந்து நம்முடைய ராஜயோக அமைப்பை மறுபடியும் ஆரம்பிக்க போகிறோம். இந்த கடக லக்கணத்தில் தான் பெரியவர்கள், ஒரு ஒரு பொதுநலவாதிகள், ஒரு இந்த கடகத்திலையும் சிம்மத்திலையும் ஆளுமைவாதிகள் பிறக்கிறார்கள். கடகம் தாய் வீடு. இந்த சர வீடுகள் இந்த சர வீடுகள் எப்போவுமே கொஞ்சம் முக்கியமானவை. காலபுருஷனுக்கு கேந்திர வீடுகள்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு கேந்திர வீடுகள்னு சொல்லுவோம். mesham, kadakam, thulam, makaram நான்கு பில்லர். ஒரு கட்டிடத்தின் நான்கு தூண்களைப் போல கடக வீடு சர வீடுகளில் முதன்மை வீடு என்பதற்கு இந்த மற்ற மூன்று வீடுகளும், இந்த மற்ற மூன்று வீடுகளுடைய நாயகர்களான செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய மூவரும் இரட்டை ஆதிபத்தியங்களை கொண்டிருக்கின்ற நிலைமையில் கடக வீடான சந்திரன் மட்டும் ஒற்றை ஆதிபத்தியமாக இருக்கின்றதுனால இது வந்து ஒரு சிறப்பான வீடு.